கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்குண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமையை முன்னறிவித்த போது அப்படின்னு இருக்கு. பாடுகளுக்கு பின்வரும் மகிமையை. பிரியமான தேவஜனமே, என்னுடைய சொந்த ஊர் இடையன்குடி. என்னுடைய சொந்த ஊர் இடையன்குடி. அங்கே ஒரு மிஷினரி இருந்தார். அவருடைய பெயர் ராபர்ட் கால்டுவெல். இவர் ஸ்காட்லாந்து தேசம், அயர்லாந்து தேசத்தில் பிறந்து வளர்ந்தவர். அங்கே பனி பிரதேசம், தேவனுடைய தரிசனம், தேவனுடைய வார்த்தை, அதற்கு கீழ்ப்படிந்து அழைத்த அழைப்புக்கு தன்னை அர்ப்பணித்து அந்த மகிமையை பெற்று அவர் அங்கே இருந்து சென்னை வரைக்கும் வரும்பொழுது அவர் கப்பல்ல வந்தார். ஆனால் அங்கே இருந்து இடையன்குடி வரைக்கும் கால்நடையாக வந்தார். சென்னை பட்டணத்தில் இருந்து. நல்லா கவனிச்சு பாருங்க, எத்தனை நாள் நடந்திருப்பாருங்க. காரணம், அவருக்கு பாஷை தெரியாதுங்க, அவருக்கு ஊர் தெரியாதுங்க, ஒன்றும் தெரியாது. ஆனால் இடையங்குடிக்கு வந்தார். இடையங்குடியில் வந்து இடையங்குடி மக்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பின்மாற்ற ஜனங்கள், அதாவது விக்கிரகாரில் இருந்த ஜனங்கள் அங்கே வந்து அந்த ஊர் மக்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவங்கள கர்த்தருக்குள்ள நடத்தி ஒரு ஆலயத்தை ஒன்றை கட்டினார். இன்றைக்கு நீங்கள் அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இடைங்குள்ள அந்த ஆலயத்தை பார்க்கலாங்க. எதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னா, பாடுகள் பட்டுதான் அவர் இந்த ஊழியத்துக்குள்ளே வந்தார். அந்த பாடுகள் வழியாகத்தான் ஜனங்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வந்து அவர்களையும் அந்த மகிமைக்குள்ளே நடத்தினார். அவருடைய ஒரு பெரிய திட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஊழியம் செய்த காலத்தில் அவருடைய சகோதரன் வந்து ஒரு 4 மணி வாங்கி கொடுத்துருக்கிறார். அதுக்கு பேர் ஜாய்பெல். நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா, இடைங்குடிக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் பாருங்க. அவர் ஆல்டர் அமைச்சிருக்கிற அமைப்பை பாருங்களேன். அவருடைய தரிசனம் என்ன, அவர் திட்டம் என்ன. அந்த ஆலயம் பாருங்க, எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் 150 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு அந்த கல் தூண் அப்படிதான் இருக்குது. அவர் என்ன போட்டு கட்டினாரோ அப்படியே இருக்குது. ஒரு பரிசுத்தவான் இல்லையா? அந்த பரிசுத்தவான் எங்க மரித்தார் தெரியுமா? கொடைக்கானல்ல மரித்தார். அவரை அங்க இருந்து இடைங்குடி கொண்டு வந்து இடைங்குடி ஆலயத்தில் ஆல்டர்ல ஒரு பக்கம் ராபர்ட் கால்டுவெல், இன்னொரு பக்கம் எலைசா அம்மையார், ரெண்டு பேருடைய கல்லறையும் இடைங்குள்ளதா இருக்கு. எப்படிப்பட்ட மகிமையான வாழ்க்கை வாழ்ந்திருந்தா அந்த மக்கள் வந்து அவரை கல்லறையில வைக்காம ஆலயத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. தெய்வத்துக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சு பார்த்தாங்க இடைங்குடி மக்கள்.
மிஷனரிகள் வாழ்க்கையெல்லாம் சாதாரண வாழ்க்கையா? பாடுகள் வழியாகத்தான், உபத்திரவங்கள் வழியாகத்தான் கடந்து போகிறது. வாழ்க்கை என்பது எப்படி வேணாலும் வாழலாம். இப்படிதான் வாழ வேண்டும் என்று வரையறுத்து வாழ்கிறவர்களுடைய கூட்டம் சிலர். அதில் நீங்கள் ஒருவராக இருக்கலாமே. இந்த மகிமை நீங்கள் சுமக்கலாமே, இந்த அழைப்பை சுமக்கலாமே, இந்த வார்த்தையை சுமக்கலாமே, இந்த பிரசனத்துக்குள்ள இருக்கலாமே. கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகுமே. மரணம் என்னைக்கு வேணாலும் வரலாம், மரணம் எப்பொழுது வேணாலும் வரலாம். மரணத்துக்கு பயப்படக்கூடாது. மரணத்துக்கு பின்பு ஒரு மகிமையான வாழ்க்கை இருக்கிறது என்பதை நினைத்து இந்த உலகத்திலே அதை கருத்தில் கொண்டு தான் பெற்ற சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஊழியக்காரனுடைய பிரதான நோக்கம், திட்டம், சித்தம். ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படித்தான் தங்களை அர்ப்பணித்தாங்க. ஆதியில் இந்த திருச்சபையில் இருந்த மக்கள், பரிசுத்தவான்கள், மிஷனரிகளா வந்தவங்க எல்லாரும் அப்படிதான் செய்தாங்க. மிஷனரி குறித்து நமக்கு சில காரியங்கள் நம்ம சிந்திக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது இந்த நாட்கள்ல. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆக ராபர்ட் கால்டுவெல் வந்து அவர் செய்த ஒரு பெரிய காரியம். நாங்கள் கூட நான் இப்போ இடைங்குடியில் இல்லை, ஆனால் இடைங்குடி மண்ணில் பிறந்ததற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் என்ன நினைக்கும் போதெல்லாம் எனக்கு மிகுந்த வேதனை வரும். அந்த ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது என் உள்ளம் உடையும், அழுதுருக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல ஜெபிக்கும் பொழுது ஒரு மாற்றத்தை நான் உணர்ந்தேன், இப்பொழுது உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். காரணம் மகிமை, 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 மகிமை. இவ்வளவு பெரிய தியாகம். அப்படி ஒரு தியாக சிந்தையை உண்டாக்கி கொண்டு கர்த்தருக்காக வாழ்வோம், ஊழியம் செய்வோம். கர்த்தர்களை ஆசீர்வதிப்போம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அந்த மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை எங்களோடு கூட இடைபடுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.